எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று பதினெட்டாம் நாள் gst. மீண்டும் கடந்த காலத்தில் gst அதிகாரிகள் வணிகர்களுக்கு அனுப்பிய கடிதங்களை அனுப்பவும் அது சம்பந்தமான ஒரு சிறப்பு பார்வை. ஏனென்றால் இந்த மாதம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கடைசி மாதமான மார்ச் மாதம் ரிட்டர்ன் படிவங்கள் தாக்கல் செய்ய வேண்டிய கடைசி நாள் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி ஏப்ரல். ஆக இது பெரும்பாலான வணிகர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், இன்று ஒரு வாரம் முடிய போகிறது, ஐந்து முடி ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. ஆக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, பெரும்பாலானவர்களை சந்திக்க சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் வரும் பதினெட்டாம் தேதி காம்போசிஷன் டீலர் என்று சொல்லப்படுகின்ற கலவை வணிகர்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூன்று மாதங்களும் சேர்த்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி டியூ டேட் ஆகும். அரசாங்கம் சொல்லியிருப்பது ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக gst படிவங்கள் தாக்கல் செய்யாதவர்களை கேன்சல் செய்யலாம், சஸ்பெண்ட் செய்யலாம் என்று gst சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு சொல்லப்பட்டுள்ளது. ஆக பெரும்பாலான வணிகர்கள் இந்த ஆறு மாதங்கள் தங்களுக்கு சாதகமாக வைத்துக்கொண்டு ஆறு மாதங்களுக்கு உண்டான எந்த கொள்முதல் மற்றும் விவரங்களை எங்களிடம் கொடுப்பதில்லை. நாங்கள் பல முறைகள் தொலைபேசி மூலமாகவும் நேரடியாகவும் சென்று கேட்டு அந்தந்த மாதங்களுக்கு உள்ள விவரங்களை கொடுத்தால்தான் நாங்கள் முறையாக கணக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்று வணிகரிடம் சொல்லுகிறோம். ஆனால் பெரும்பாலான வணிகர்கள் எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்தால் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். கடைசியில் அது gst தமிழ்நாடு மாநில அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஆறு மாதங்கள் முடிந்தவுடன் ஒரு பெண்டிங் லிஸ்ட் எடுத்து நிலுவை உள்ள ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்யாத ரெகுலர் டீலராக இருந்தாலும் சரி, காம்போசிஷன் டீலராக இருந்தாலும் சரி, கேன்சல் செய்து விடுகிறார்கள். அவருடைய gst சஸ்பென்ஷன் ஆகிவிடும். ஆக இந்த மாதிரி ஒரு இழுபறியான ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட வேண்டாம் என்று நாங்கள் பல முறை கெஞ்சாத குறையாக சில வணிகரிடம் கூறுகிறோம். ஆனால் அவர்கள் அதை செவிமடுக்கவில்லை. gst சட்டம் எட்டு ஆண்டுகள் வரப்போகிறது. ஆக தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். GSTPக்கள், தமிழ்நாடு GSTPக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் நாங்கள் தொடர்ந்து வேலை செய்கிறோம். ஆனால் எங்களிடம் கூடுதல் பொறுப்புகளும் ஓரளவிற்கு தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இது பேங்க் கேரண்டர்ஸ் என்ற அளவில் தொடர்ச்சியாக அதிகமான பொறுப்புகளை கொடுப்பது ஆபத்தானது. ஆகவே நேரடியாக gst அதிகாரிகள் கடந்த காலத்தில் வரி செலுத்துவோர்களுக்கு அனுப்புகின்ற கடித போக்குவரத்தை மீண்டும் அனுப்பி இந்த மாதத்தில் உரிய தேதியில் தாங்கள் கணக்கு gst போர்ட்டலில் தாக்கல் செய்ய தவறினால் உங்களது gst எண் ரத்து செய்யப்படும், சஸ்பெண்ட் செய்யப்படும் என்று ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்யாத வணிகர்களுக்கு முன்கூட்டியே கடிதம் அனுப்பவும். ஆகவே எங்களுக்கும் மிகுந்த வசதியாக இருக்கும். ஏனென்றால் பெரும்பாலான வணிகர்கள் கடைசி நாட்களில் தான் அனைத்து கொள்முதல் மற்றும் விவரங்களும் கொடுக்கிறார்கள். அவற்றை பெற்றுக்கொண்டு நாங்கள் gst போர்ட்டலில் தாக்கல் செய்வதற்கு உட்காரும் போது gst portal glitches என்ற வகையில் சர்வர் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வருகின்றது. கடந்த ஏழு ஆண்டுகள் ஏழு மாதங்களில் அதிக பொருட்செலவுகள், அதிக நேரம் காத்திருப்பு ஆகியவர்களால் மன வேதனை அடைகிறோம். ஆகவே தமிழ்நாடு மாநில அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். மாண்புமிகு மாநில ஆணையர் அவர்கள் கவனத்திற்கும், ஜேசி ஜாயிண்ட் கமிஷனர் அவர்கள் கவனத்திற்கும், டிசி டெப்டி கமிஷனர் அவர்கள் கவனத்திற்கும், அனைத்து ஜூரிஸ்டிக்ஷன் ஆபீசர் வட்ட வழங்கல் அதிகாரிகள் ஆகியோருக்கும் இந்த பதிவு மூலம் தாங்கள் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு அனைத்து வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுங்கள். நேரடியாக வரி செலுத்துவோர்கள் என்று சொல்லப்படுகிற சில்லறை வணிகர்களுக்கு ஞாபகம் ஊட்டும் கடிதம் அனுப்பி விரைவில் தாக்கல் செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆக இன்று ஒரு தகவல் முடிந்தது. மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.